இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
பணவீக்கம் கீழே குறையிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சி. அது எல்லாத்துலேயும் சேர்ந்து கீழே விழும்போது நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது.
எல்லாத்துக்குமான ஒரு நல்ல விஷயமா போகுதானா இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
எப்போவுமே இது வந்து ஜீரோ சம் கேம் தான். ஒருத்தர் ஜெயிச்சார்னா இன்னொருத்தர் தோக்க வேண்டியதாக இருக்கும், இன்னொருத்தர் ஜெயிக்கிறாருன்னா இவர் தோக்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே, தோக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ நகரம் வந்து ஒரு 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 செழுமையாக இருக்கணும் அப்படின்னா பல்வேறு நேரங்களில் அரசாங்கங்கள் வந்து கிராமங்களில் ஏதோ ஒரு வகையில் அதை டேக்ஸ் பண்ணி தான் வந்து நகரங்களை வந்து மகிழ்விக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
இல்லை நம்ம வந்து கிராமங்களை மகிழ்விக்கணும் அப்படின்னா அது நகரங்களை டேக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஓகே. இதில் வந்து ஆர்பிஐனுடைய ரோல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கா? ரெப்போனுடைய வட்டி விகிதம் 2 முறை குறைக்கிறாங்க. இப்போ இந்த இன்ஃப்ளேஷனுக்கும் இதுக்கும் நம்ம எப்படி தொடர்பு படுத்தி பார்க்கலாம்?
எப்போவுமே நம்ம இன்னும் மேற்கொண்டு வளரணும் அப்படின்னு ஒரு ஆர்பிஐ இல்லை சென்ட்ரல் பேங்க் நினைக்கிது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பேங்க் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வட்டி விகிதத்தை குறைச்சிக்கிட்டே வருவாங்க.
ஓகே ஓகே.
ஏன் வட்டி விகிதத்தை குறைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் அதிகமான மக்கள் வந்து கடன் வாங்குறதுக்கு விருப்பப்படுவாங்க.
ம் ம். அது எந்த சூழலில் குறைப்பாங்க? எல்லா காலகட்டங்களையும் குறைக்கிறது இல்லை, எந்த சூழலில் குறைப்பாங்க?
ஒரு ஸ்திரமான சூழல் இருந்து அந்த ஸ்திரமான சூழலில் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல குரோத்தை கொடுக்கும்.
ம் ம் ம்
அதாவது மக்கள் நிறைய கடன் வாங்குவாங்க, வாங்குகிற கடன் வந்து மூலதனமாக மாறும், இருக்கிற மூலதனம் அதிகமான உற்பத்தியை கொடுக்கும், அதிக வேலைவாய்ப்பை கொடுக்கும்.
ம் ம். ரொட்டேஷன்.
இது வந்து ஒரு ரொட்டேஷன் பேசிஸில் போகும்.
ம். பணப்புழக்கத்துக்கும் பணவீக்கத்துக்குமான அந்த ஒரு வித்தியாசம் எப்படி பார்க்குறது?
பண வீக்கம் அப்படிங்கிறது ஏன் நடக்குது அப்படின்னா நிறைய பணம் புழக்கம் இருக்கும்போது நடக்கும்.
ம்.
தொடர்ந்து உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, ஒரு ஊரில் இருக்கிற மக்களுக்கு தொடர்ந்து நிறைய பணம் அவங்கக்கிட்ட சுழலுது அப்படின்ற பட்சத்தில் நேச்சுரலாக அந்த ஊரோட ரியல் எஸ்டேட் விலை அப்படிங்கிறது வந்து ஏறும், ரைட்டுங்களா?
ஓகே. சரி.
இப்போ பணத்தை நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் டேக்ஸ் பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் விட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ரியல் எஸ்டேட்டோட விலை வந்து கீழே விழும்.
ம். ஓகே. ம்.
இதை தான் நம்ம பண சுழற்சிக்கும் பண வீக்கத்துக்குமான தொடர்பாக பார்க்கலாம். பணம் நிறைய சுழலும் போது பணவீக்கம் ஏற்படும்.
ம். ஓகே. ம்.
பணம் வந்து நம்ம விட்ரா பண்ணும்போது, பண சுழற்சியை வந்து விட்ரா பண்ணும்போது பணவீக்கம் அப்படிங்கிறது கட்டுப்படுத்தும்.
ம். வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் திரு அழகிரிசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
6 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு சில்லறை பணவீக்கம் வந்து குறைஞ்சிருக்கு. குறிப்பிட்டு என்ன சில்லறை பணவீக்கம்னா என்ன, அந்த புரிதலிருந்து ஆரம்பிக்கலாம்.
சில்லறை பணவீக்கம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு பொருட்கள் நம்ம வந்து ஒரு பேஸ்கெட் ஆஃப் கூட்ஸாக எடுத்துப்போம். உதாரணத்துக்கு அது விவசாய பொருட்களாக இருக்கலாம், எலக்ட்ரிசிட்டி சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், ஃபியூவலாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஹவுசிங் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் எடுத்து அதோட விலை இன்றைக்கி எப்படி இருக்குது, இது வந்து இதுக்கு நெக்ஸ்ட் பீரியடில் எப்படி இருக்குது.
ம். ஓகே. ம்.
வழக்கமாக நம்ம சில்லறை பணவீக்கம் இங்கே மெஷர் பண்ணுறது எல்லாமே இன்னையோட விலையவும் இதே குறிப்பிட்ட மாதத்தில் போன வருஷம் என்ன விலையில் இருந்ததோ அதுக்கும் நம்ம கம்பேர் பண்ணுறோம்.
ம். ஓகே.
போன வருஷம் இருந்த விலையை விட இந்த வருஷம் இருக்கிற விலை வந்து கூடியிருந்தது அப்படின்னா அது வந்து உயர்ந்திருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
எத்தனை சதவீதம் உயர்ந்திருக்குன்னு நம்ம கோட் பண்ணுறோம்.
ம்.
போன வருஷத்தில் இருந்த விலையை விட இந்த வருஷம் அது குறைஞ்சிருந்ததுன்னா அது வந்து வீழ்ச்சியாக இருக்குது, எவ்வளோ சதவீதம் வீழ்ச்சியாக இருக்குன்னு நம்ம குறிப்பிட்றோம்.
ஓகே. கிட்டத்தட்ட 67 மாதங்கள், 6 ஆண்டுகளுக்கு முன்பு இல்லாத அளவுக்கு இப்போ குறைஞ்சிருக்குங்கிறாங்க. குறையிறது சரிதானா பொருளாதாரத்துக்கு?
குறையிறது ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். ஒரு அர்பன் சார்ந்த சூழலில் இருக்கிறவங்களுக்கு, நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான எசென்ஷியல் ஐட்டம்ஸ், அதாவது குறிப்பாக வந்து உணவு சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப மலிவான விலையில் கிடச்சிச்சின்னா அவங்க மகிழ்ச்சியாக தான் அவங்களோட வாழ்க்கை நடத்துறதுக்கு தோதாக இருக்கும்.
ம். ம். உணவு சார்ந்து. ம். ஓகே. ஓகே.
அப்போது இந்த குறிப்பிட்ட ஓவரால் நம்பர், அதாவது 3.34% அப்படிங்கிறதுல நீங்கள் உணவு பணவீக்கம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா போன வருஷ விலையை விட இந்த வருஷம் அதோட விலையோட உயர்வு அப்படிங்கிறது வந்து வெறும் 2.7% தான்.
4. ம். ம்.
அப்போ இந்த 2.7%ங்கிறது இருக்கிறதுலையே லோவரான ஒரு ஃபுட் இன்ஃப்ளேஷனாக நவம்பர் 2021க்கு அப்புறம் இதுதான் இருக்குது.
ஓகே.
அதாவது உணவு சார்ந்து சொல்கிறேன்.
உணவு சார்ந்து. ம்.
சராசரி அப்படிங்கிறது 3.34, அதாவது ஓவராலாக.
4.
அப்போ உணவு வந்து 2.79.
ம். ஓகே.
அப்போ மற்ற விஷயங்கள்லாம் இதோட கூட இருக்கும்னு அர்த்தம். அதாவது கிட்டத்தட்ட 4% பணவீக்கத்தில் தான் உணவை தவிர்த்து இருக்கிற மற்ற விஷயங்கள் வந்து முக்கியமாக இருக்குது.
ம். ம்.
அப்போது நகரங்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்வை இது கொடுக்கலாம். ஆனால் இதே வந்து கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களுக்கு இதை சார்ந்து, அதாவது விவசாய பொருட்கள் சார்ந்து தங்களோட வாழ்வியலை இயக்கிறவங்களுக்கு இது வந்து பெரிய அளவுக்கு வருமான உயர்வு அற்ற ஒரு சூழலை கொண்டு போய் அந்த இடத்துக்கு கொண்டு போய் அதை நிப்பாட்டலாம்.
கிராமங்கள்ல. ம். ம். ஓகே.
உதாரணத்துக்கு நீங்கள் கர்னூல் ஆந்திர பிரதேஷில் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, போன வருஷம் 1 ரூபாய்க்கு 1 கிலோ மாம்பழத்தை வந்து அவங்க வாங்கினாங்க.
ம்.
1 ரூபாய்க்கு 1 கிலோ,
ம். 1 ரூபாய்க்கு. ம். பல்லாயிரக்கணக்கான டன்ஸு. டன்ஸ்.
பல்லாயிரக்கணக்கான டன்னை 1 ரூபாய்க்கு 1 கிலோன்னு வாங்கினாங்க.
ம். ம்.
அதை வாங்கி அவங்க சேமித்து அதுக்கப்புறம் வந்து விற்றாங்க.
ம்.
இதே மத்திய பிரதேசத்துலேயும் மகாராஷ்டிராவிலையும் கூட தக்காளியோட கொள்முதல் வந்து ரொம்ப வீழ்ச்சியான விலைக்கு போனதுனால அவங்க அதை வந்து கொட்டிட்டாங்க.
மகாராஷ்டிராலையும். ம். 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 ம்.
இல்லைனா வந்து அவங்களோட கால்நடைகளுக்கு வந்து அந்த அதை வந்து தீவனமாக போட்டுட்டாங்க.
தமிழ்நாட்டிலே பார்க்குறோம்.
ஆமாம்
ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் தக்காளியினோட விலை 1 ரூபாய்க்கு வரும்போது விவசாயிகள் நாங்கள் விற்கிறதுக்கு பதிலாக நாங்கள் ரோட்லேயே போட்டு அழிச்சிடறோம்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ம்.
பணவீக்கம் கீழே குறையிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சி. அது எல்லாத்துலேயும் சேர்ந்து கீழே விழும்போது நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது.
எல்லாத்துக்குமான ஒரு நல்ல விஷயமா போகுதானா இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வையை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
எப்போவுமே இது வந்து ஜீரோ சம் கேம் தான். ஒருத்தர் ஜெயிச்சாருன்னா இன்னொருத்தர் தோக்க வேண்டியதாக இருக்கும், இன்னொருத்தர் ஜெயிக்கிறாருன்னா இவர் தோக்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே. தோக்க வேண்டியதாக இருக்கும். ம்.
இப்போ நகரம் வந்து ஒரு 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 செழுமையாக இருக்கணும் அப்படின்னா பல்வேறு நேரங்களில் அரசாங்கங்கள் வந்து கிராமங்களில் ஏதோ ஒரு வகையில் அதை டேக்ஸ் பண்ணி தான் வந்து நகரங்களை வந்து மகிழ்விக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
இல்லை நம்ம வந்து கிராமங்களை மகிழ்விக்கணும் அப்படின்னா அது நகரங்களை டேக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஓகே
இது எந்த சைடில் நம்ம இருக்கோன்றதை பொறுத்து தான் இதை வந்து சாதகமாக பாதகமானு பார்க்க முடியும்.
ஓகே. இப்போ எந்த துறையில் வந்து இந்த பணவீக்கம் மிக முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா விவசாயம் மட்டும் தான் பார்க்கணுமா, இல்லை மற்ற துறைகளும் இருக்கா?
மற்ற துறைகள் நம்ம விவசாயத்தில் முக்கியமாக அதுக்குள்ளே இறங்கி பார்த்தோம் அப்படின்னா வந்து சீரியல்ஸ், பல்சஸ், அப்புறம் காய்கறிகள், அதுக்கப்புறம் முட்டை,
ம் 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 ஓகே.
மாமிசம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து மிகவும் விலை குறைவான இடத்துக்கு வந்து போயிருக்கு.
ம் ஓகே.
இது வந்து போன வருஷத்தை ஒப்பிடும்போது இந்த வருஷம் நடந்த மாற்றங்கள்.
ம்
இதை தவிர்த்து இருக்கிற இதெல்லாம் உணவு சார்ந்த விஷயங்கள். ஏன் வந்து இது உணவு பணவீக்கம் அப்படிங்கிறது 2.7க்கு போச்சு அப்படிங்கிறது.
ம்
இதை தவிர்த்து நீங்கள் வந்து ஃபியூவல் அண்ட் லைட், அதாவது பெட்ரோலும் எலக்ட்ரிசிட்டி சார்ந்த செலவு, இல்லை டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கான செலவு, இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கான பணவீக்கம், இந்த பணவீக்கம்லாம் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஏற்கனவே இருந்த விலையை விட அந்த குறிப்பிட்ட ரேட்டை விட இப்போ கூடுதலாக இருக்குது.
ஓகே. பெட்ரோல். ஓகே. ம் ஓகே. ம் ம் ஓகே.
அப்போது மற்ற துறைகளில் வந்து பணவீக்கம் ஓரளவுக்கு கூடிதான் இருக்குது.
ம் ம்
ஆனால் நம்ம முன்னாடி எப்போ பார்த்ததை விட அந்த பெரிய நம்பர் எண்ணிக்கையெல்லாம் அது டச் ஆகலை.
ம் ம்
ஆனால் உணவு பணவீக்கத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த துறைகளில் பணவீக்கம் கூட தான் இருக்குது.
கூட தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ஆர்பிஐனுடைய ரோல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கா? ரெப்போனுடைய வட்டி விகிதம் 2 முறை குறைக்கிறாங்க. இப்போ இந்த இன்ஃப்ளேஷனுக்கும் இதுக்கும் நம்ம எப்படி தொடர்பு படுத்தி பார்க்குறது?
எப்போவுமே நம்ம இன்னும் மேற்கொண்டு வளரணும் அப்படின்னு ஒரு ஆர்பிஐ இல்லை சென்ட்ரல் பேங்க் நினைக்கிது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பேங்க் என்ன பண்ணும் அப்படின்னா வட்டி விகிதத்தை குறைச்சிக்கிட்டே வருவாங்க.
ம் ஓகே ஓகே.
ஏன் வட்டி விகிதத்தை குறைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் அதிகமான மக்கள் வந்து கடன் வாங்குறதுக்கு விருப்பப்படுவாங்க.
ம் ம் அது எந்த சூழலில் குறைப்பாங்க? எல்லா காலகட்டங்களையும் குறைக்கிறது இல்லை, எந்த சூழலில் குறைப்பாங்க?
ஒரு ஸ்திரமான சூழல் இருந்து அந்த ஸ்திரமான சூழலில் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல குரோத்தை கொடுக்கும்.
ம் ம் ம்
அதாவது மக்களுக்கு நிறைய கடன் வாங்குவாங்க, வாங்குகிற கடன் வந்து மூலதனமாக மாறும், இருக்கிற மூலதனம் அதிகமான உற்பத்தியை கொடுக்கும், அதிக வேலைவாய்ப்பை கொடுக்கும்.
ம் ம்
இது வந்து ஒரு ரொட்டேஷன் பேசிஸில் போகும்.
ரொட்டேஷன். ம்
ஆனால் இப்போது வெறும் அதை வந்து இன்ஃப்ளேஷன் நம்பர்ஸை வச்சு மட்டுமே டிசைட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம வழக்கமாக பண்ணுற ஒரு மெத்தடு தான். ஆனால் இதை தவிர்த்து மற்ற ஃபேக்டர்ஸாக இருக்கிற உலகம் சார்ந்து இருக்கிற பல்வேறு மாற்றங்கள் இருக்குல்ல, உதாரணத்துக்கு ட்ரம்ப்போட டேரிஃபாக இருக்கலாம், இல்லை இங்கே இருக்கிற காலநிலை மாற்றமாக இருக்கலாம்.
ம் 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 ட்ரம்ப்பினுடைய டாரிஃப். ம் ஓகே.
இந்த மாதிரி பல்வேறு ஃபேக்டர்ஸையும் நம்ம உள்ளடக்கி அதை பண்ணோம் அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் கிளினிக்கலாக நம்ம பண்ண முடியும்.
ம் ஓகே. குறிப்பிட்ட 2022 வந்து america கடந்த காலங்கள்லையும் பார்க்கும்போது america அதிகப்படியான பொருட்களை இந்தியாவிடமிருந்து வாங்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரம்ப்பினுடைய இந்த பொருளாதார விஷயங்கள் இன்னும் அடுத்தடுத்த பிரச்சனைக்கு இட்டு செல்லுமா?
இப்போது ஒரு 10 பொருள் நீங்கள் உற்பத்தி பண்ணிட்டீங்க, அதில் வந்து 7 பொருள் வந்து மற்ற நாடுகளுக்கு போகுது, அதில் ஒரு 2 பொருள் america வுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஓகே.
இப்போ அந்த 2 பொருள் america வுக்கு போக வேண்டியது போகலை.
ம்
இந்த குறிப்பிட்ட வரி விதிப்பு காரணமாக.
வரி விதிப்புனால. ம்.
அப்போது அந்த பொருள் வந்து இங்கே தான் சுத்த போகுது.
ஓகே.
அப்போ பொருட்களோட அளிப்பு அதிகமாகவும் அதுக்கான தேவை அப்படிங்கிறது கம்மியாகவும் இருக்கும்.
ம். ஓகே.
அப்போ நேச்சுரலாக வந்து விலை அப்படிங்கிறது வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இல்லை அவங்க பழைய மாதிரி ஒரு நல்ல ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வச்சு மேற்கொண்டு விலையை ஏற்ற முடியாது.
ஓகே.
இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம பார்க்கக்கூடிய எஃபெக்டாக இருக்கலாம்.
ம். ம்.
இந்த வரி விதிப்பு இப்போதைக்கு நிப்பாட்டப்பட்டிருக்கு, இன்னொரு 90 நாளைக்கு இது நடக்காதுன்னு சொல்லியிருக்கு.
பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ம்.
அப்படி இது கண்டினியூஸ் ஆச்சு. ஏற்கனவே இது வந்து ஒரு நிலையற்ற தன்மையை தான் நோக்கி தான் வந்து இப்போதைக்கு நம்மளை இட்டு சென்றிருக்கு.
ம்.
இது ஆரம்பத்தில் ஒரு லோ இன்ஃப்ளேஷனாக கொண்டு வரும்.
ம்.
அப்புறம் இது தொடர்ந்துச்சு அப்படின்னா வேலைவாய்ப்பு இழப்போ இல்லை இதை சார்ந்து வந்து மற்ற டவுன்வர்ட் ஸ்பைரலாக நாங்கள் பார்க்கக்கூடிய செலவு கம்மி பண்ணுறது, அது காரணமாக விலைகள் வீழ்ச்சி ஆகிறது, மறுபடியும் வந்து வேலைவாய்ப்பு குறையிறது, இது ஒரு தொடர்ச்சியாக ஒரு சைக்கிளில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் இது எல்லாமே மேற்கொண்டு யூஎஸ் என்ன முடிவு பண்ண போது, அதோட டேரிஃப் பற்றி அதோட நிலைப்பாடு என்ன, அதை பொறுத்து தான் இருக்கும்.
ம்.
ஸோ 90 நாட்கள் வரைக்கும் ஒரு விதமான இந்த நிலை வந்து நம்மளுக்கு சாதகமாக இருக்கலாம்.
ஓகே.
90 நாட்கள் கழித்து என்ன நடக்க போகுதுங்கிறத வச்சு தான் லாங் டேர்மில் நம்ம எப்படி மாறப்போகிறோன்றதை பார்க்கலாம்.
ம். ஓகே. இப்போ நம்ம america பற்றி பேசினாலும் அரசு வந்து குறிப்பிட்ட இரண்டு அரசாங்கங்களும் எம்எஸ்பி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுல இன்னுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறதுனால தான் நேரடியான பாதிப்பு வந்து விவசாயிகளுக்கு வந்து போய் சேருதா?
எம்எஸ்பியில் நம்ம அதிகமாக இப்போ விலை கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு எம்என்ட்ரிகா மாதிரியான ஸ்கீம்ஸ் அதையும் ஒரு பேரலான கம்பேரிசனாக வச்சுக்கலாம்.
ம். ம்.
இப்போ நிறைய நீங்கள் வந்து அதுக்கு செலவு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ரூரலில் வந்து நேச்சுரலாக அதுக்கான ஒரு சின்ன இன்ஃப்ளேஷன் ஏற்பட தான் செய்யும்.
ம்.
ஏன்னா நம்ம முன்னாடி பம்பின் பண்ணுறதை விட அதிகமான பணத்தை பம்பின் பண்ண போகிறோம்.
ம்.
ஆனால் அதுதான் வந்து அவங்களுக்கான மகிழ்ச்சியும் கொடுக்கும்.
ம்.
அதிகமான மக்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க.
ம்.
அப்போது அவங்கள நீங்கள் வந்து ஒரு சின்ன மகிழ்ச்சி கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு டோல்ஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கணும்.
மகிழ்ச்சி. ம். ம். ம்.
இந்த இப்படி டோல்ஸ் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நேச்சுரலாக அதோட டேக்ஸ் பேயர்ஸாக வந்து நகரங்கள் இருப்பாங்க.
ம்.
இது ஒரு விதமான ஒர்க்கிங் மாடல்.
ம்.
இன்னொரு ஒர்க்கிங் மாடல் என்ன அப்படின்னா, நான் நகரங்களில் இருக்கிற ஆட்களை வந்து திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக கிராமங்களுக்கான கொடுக்குற அலோகேஷன்ஸ் அப்படிங்கிறது நான் குறைச்சிருவேன்.
ம். ஓகே.
இப்போ நம்ம பார்க்குற பல்வேறு இடங்களில் பார்க்கும்போது நகரத்தில் இருக்கிற மக்களுக்கோ இல்லை வந்து விவசாயம் தொழிலில் இல்லாத இருக்கிற மற்ற துறைகளுக்கோ, சர்வீஸ் செக்டராக இருக்கலாம் இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டராக இருக்கலாம், அவங்கள நம்ம திருப்திப்படுத்துறதுக்காக ஏதோ ஒரு வகையில் நம்ம விவசாயத்துக்கான எம்என்ரிகா ஸ்கீம்ஸை ஸ்டாக்னண்ட்டாக வச்சுருக்கோம்.
ம். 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 ஓகே.
இல்லை விவசாயத்துக்கான அலோகேஷன்ஸை கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு விதமான ஸ்டாக்னன்சி தான் வச்சுருக்கோம்.
ம்.
அப்போது இவங்களை டேக்ஸ் பண்ணி தான் மற்ற துறைகளை வந்து நம்ம வந்து செழுமைப்படுத்த முடியும். அது சரியாக தப்பான்றது நம்ம எந்த துறையில் இருக்கோம் எந்த இடத்துல நம்ம பொசிஷன் பண்ணியிருக்கோன்றதை பொறுத்து தான் நம்ம பேச வேண்டியதாக இருக்கும்.
ம். இருக்குங்கிறது பொறுத்து. ஆனால் சப்சிடி நாங்கள் கொடுக்குறோம், பல குறிப்பிட்ட பொருட்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கான நிதியை ஒதுக்குறோம் அப்படிங்கிறாங்கல்ல, இப்போ அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், சப்சிடிஸ் அப்படிங்கிறது நம்ம யாருக்கு கொடுக்குறோம், டைரெக்டாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறைஞ்ச லெவலில் தான் நம்ம கொடுக்குறோம்.
அப்போ வருடத்திற்கு 3 முறை விவசாயிகளுக்கு 6000 6000 கொடுக்குறாங்கிறாங்க, அதுவும் நம்ம சப்சிடியாக எடுத்துக்க முடியாதா?
ஆமாம், அது சப்சிடியாக எடுத்துக்கலாம். ஆனால் இதை தவிர்த்து மேஜர் சப்சிடிஸ் அப்படிங்கிறது ரொம்ப காலமாக நம்ம இந்தியாவில் வந்து அந்த ஃபெர்டிலைசர் கம்பெனிஸ்க்கோ இல்லை டைரெக்டாக அந்த நிறுவனங்களுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோமே தவிர்த்து வாங்குறவங்களுக்கு நம்ம கொடுக்கறதில்ல.
ம் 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 ம்
யார் வந்து சப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம அந்த அந்த சப்சிடிஸை மேஜராக கொடுத்துட்டு இருந்திருக்கோம் ரொம்ப காலமாக.
ம் ம் ம்
இது ஓவராலாக ஒரு இன்னொரு பார்வையில் பார்க்கணும் அப்படின்னா அரசாங்கம் தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தது காரணமாக இந்த விலைவாசி குறைவு அப்படிங்கிறது நடந்திருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் 2022-23 எடுத்தீங்கன்னா சராசரி ஆண்டு பணவீக்கம் அப்படிங்கிறது வந்து 6.7% இருந்தது.
ம் ம்
இதே 2023-24 பொறுத்த வரைக்கும் சராசரி ஆண்டு பணவீக்கம் அப்படிங்கிறது 5.4 இருந்துச்சு.
ம்
இப்போது 2024-25 இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் சராசரி ஆண்டு பணவீக்கம் அப்படிங்கிறது வந்து 4.6 இருக்குது.
ம் ம்
அப்போது நம்ம கண்டினியூவஸாக இந்த பணவீக்கத்தை குறைச்சிட்டு தான் வந்திருக்கோம்.
ஓகே.
அது ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் நம்ம பார்க்கலாம்.
ம்
இந்த ஏன்னா பணவீக்கம் ஸ்டெபிளாக இருந்துச்சு அப்படின்னா எந்த விதமான பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லாமல் ஒரு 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 ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்பி மூலதனங்களோ இல்லை நிறுவனங்களோ மேற்கொண்டு இது வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரைஸில் இருக்கும் அப்படின்னு நிறைய இன்னும் ப்ரொடக்டிவிட்டி நோக்கி நகரலாம், ப்ரொடக்ஷனை நோக்கி நகரலாம்.
ம் ம் ஓகே. ம் அதான். ம் ஓகே. இதில் வந்து நம்ம பணப்புழக்கத்துக்கும் பணவீக்கத்துக்குமான அந்த ஒரு வித்தியாசம் எப்படி பார்க்குறது?
பண வீக்கம் அப்படிங்கிறது ஏன் நடக்குது அப்படின்னா நிறைய பணம் புழக்கம் இருக்கும்போது நடக்கும்.
ம்
தொடர்ந்து உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, ஒரு ஊரில் இருக்கிற மக்களுக்கு தொடர்ந்து நிறைய பணம் அவங்கக்கிட்ட சுழலுது அப்படின்ற பட்சத்தில் நேச்சுரலாக அந்த ஊரோட ரியல் எஸ்டேட் விலை அப்படிங்கிறது வந்து ஏறும், ரைட்டுங்களா?
ஓகே. சரி.
இப்போ பணத்தை நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் டேக்ஸ் பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் விட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ரியல் எஸ்டேட்டோட விலை வந்து கீழே விழும்.
ம் ஓகே. ம்
இதை தான் நம்ம பண சுழற்சிக்கும் பண வீக்கத்துக்குமான தொடர்பாக பார்க்கலாம்.
ஓகே.
பணம் நிறைய சுழலும் போது பணவீக்கம் ஏற்படும்.
ம் ஓகே. ம்
பணம் வந்து நம்ம விட்ரா பண்ணும்போது, பண சுழற்சியை வந்து விட்ரா பண்ணும்போது பணவீக்கம் அப்படிங்கிறது கட்டுப்படுத்தும்.
ம்
ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான பணம் சுழற்சி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஸ்மூதனான ட்ரேடுக்குள்ளேயோ இல்லை ஸ்மூதனான ஒரு எக்ஸ்சேஞ்சுக்குள்ளேயோ போக முடியும்.
ம் ஓகே.
பண சுழற்சி அப்படிங்கிறது முற்றிலுமாக நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு விதமான தேக்க நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும், ஒரு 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 பெரிய டிப்ரெஷனுக்குள்ளேயும் கொண்டு போய் நிற்கும்.
ம் ஓகே. ஓகே. இப்போ இந்த பண சுழற்சிங்கிறது வந்து நடக்குதா இல்லை குறைக்கப்பட்டிருக்கா? இப்போ நம்ம முன்னாடி பேசின மாதிரி மன்ரேகா போன்ற ஸ்கீம்ஸுக்கான தொகை ஒதுக்கப்படுறது குறைஞ்சிட்டே வருது, மாதம் மாதம் சரியாக போகிறதில்ல அப்படிங்கிற அந்த வாதம்லாம் வைக்கப்படுது. நம்ம இதை எப்படி நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம்?
பண சுழற்சிக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது ரெப்போ ரேட்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம்.
ம்
இப்போது இந்த இன்ஃப்ளேஷன் கம்மியானதோட விளைவாக நம்ம பிப்ரவரி மாதத்தில் ஒரு 0.25% ஏப்ரல் மாதத்தில் 0.25% வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம்.
சதவீதம் குறைச்சிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி 6.5% இருந்துச்சு.
ம்
இந்த ரெப்போ ரேட் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, மக்கள் பேங்க்ஸ்லேருந்து வாங்குற கடனை எந்த வட்டி சதவீதத்துக்கு கொடுக்குறாங்க.
ம்
இப்போ 6.5% இது 6% மாறுது அப்படின்னா மக்கள் பேங்க்லேருந்து வாங்குற கடன் வந்து சீப்பர் ஆகும்.
ம் ம் ம்
அப்போது இந்த 6% இன்னமும் இது குறைக்கப்படும், ஒரு 5% வரைக்கும் போகலாம் அப்படின்றது பல மார்க்கெட்டில் இருக்கிற வல்லுநர்கள் வந்து கணிக்கிறாங்க.
ரூரல்லையும் அதுக்கு கடன் அதிகமாக வாங்குறாங்களா? நம்ம அப்படியும் பார்க்கலாமா?
இப்போது இது இன்னொரு டைமென்ஷனை பார்க்கணும். ஓவராலாக ஆவரேஜ் கடன் ரூரல்லையும் சரி அர்பன்லேயும் சரி கூட தான் இருக்குது.
ம் சரி. ம் ஓகே.
கடன் வழியாக தான் நம்ம வந்து இந்த மாற்றத்தை வந்து ஏற்படுத்துகிறோம்.
ம்
ரூரலில் விட அர்பனில் இருக்கிற கடன் அப்படிங்கிறது கூட இருக்கும்.
ம்
ஏன்னா இங்கே கடன் வாங்குறதுக்கான ஆக்சஸ் கூட இருக்குது.
ம்
அப்போ இந்த 6லேருந்து 5% மாறுச்சு அப்படின்ற பட்சத்தில் நிறைய கடன்கள் வாங்கலாம். இந்த கடன் வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா, பணம் மறுபடியும் சிஸ்டத்துக்குள்ளே வருது.
ம் ஓகே.
பணம் சிஸ்டத்துக்குள்ளே வரும்போது இந்த இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இன்னும் ஏறும்.
ம்
ஆர்பிஐ கைட்லைன்ஸ் என்ன அப்படின்னா 4% வந்து இன்ஃப்ளேஷன் வச்சுக்கணும் அப்படின்றது.
ஓகே.
இப்போ 3.3 அப்படின்னு இருக்கிற பட்சத்துலேருந்து இதுலேருந்து எப்படி ஒரு 0.7 ஏற்றி 4% கொண்டு வரலாம் அப்படிங்கிறத ஆர்பிஐ வந்து யோசிப்பாங்க.
ம் கொண்டு வந்துடும். ம் ஓகே. இப்போ இது வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி இதை மெயின்டைன் பண்ணணும், இல்லை 0.7% ஏற்றி 4% வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அப்படி ஏற்றும் போதும் வந்து விவசாயிகளுக்கான பாதிப்புகள் எப்படி இருக்கும், இல்லை பொதுவான பாதிப்புகள் எப்படி இருக்கும்?
இப்படி ஏற்றும்போது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது தேவைப்படுது. அதாவது எந்த நிறுவனமாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு சின்ன லாபம் தேவைப்படுது.
ம் சார்.
இப்போ லாபம் அப்படிங்கிறது விலையிலிருந்து எவ்வளோ சதவீதம் நீங்கள் கூட்டுறீங்கன்றதை பொறுத்து.
ம் ம்
இப்போது இந்த கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமான லோன் வரும்போது இல்லை மக்கள்கிட்ட பணம் சுழற்சி அதிகமாக இருக்கும்போது நடக்கும்.
ம்
எவ்வளவு தூரம் இதை டார்கெட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ரெப்போ ரேட்டை வச்சு அவங்க கணக்கிடுறாங்க. இந்த 6% ஒரு 5% மாற்றும்போது அவங்க பண சுழற்சி எவ்வளோ தூரம் வந்து விலையை கூட்டுது அப்படின்னு பார்ப்பாங்க.
ம் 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 ம்
மறுபடியும் வந்து இந்த 4% தாண்டி இல்லை 5% 5.5% மாறும்போது மறுபடியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ரெப்போ ரேட்டை 5லேருந்து மறுபடியும் ரிவர்ஸில் ஏற்ற ஆரம்பிச்சிடுவாங்க.
வரும்போது ம்
அதாவது 5லேருந்து 5.5, 5லேருந்து 6 அப்படின்னு கொண்டு போக ஆரம்பிச்சிடுவாங்க.
ம் 6. ம் ம்
இது ஒரு விதமான ஒரு சின்ன கேம் மாதிரி தான்.
கேம் தான். ம்
அதாவது இந்த ரேட்ஸ் எவ்வளோ தூரம் விலையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அது விலையை இன்ஃப்ளேஷன் எவ்வளோ ஆகும் அப்படின்னு செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அப்படி அளவுக்கு மீறி விலைவாசி உயரும் அப்படின்னு தெரியும் போது இந்த ரேட்ஸை கீழே கொண்டு வந்து இல்லை மேலே கொண்டு போய் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ப்ராசஸை கொண்டு வந்துடுவாங்க.
ம் ஓகே, பார்க்கலாம். சில்லறை பணவீக்கம் வந்து என்ன மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்துங்கிறது ரொம்ப விரிவாக வந்து குறிப்பிட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.